திஸ் வீடியோ is பை by மோட் ஷாப்பிங் ஆப் பைமோட் ஷாப்பிங் ஆப் அப்ளிகேஷன் இஸ் ஒன் ஆஃப் தி ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் இந்த ஆப் வந்து இப்போது ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது நீங்கள் பைமோட் இ ஷாப்பிங் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க தேங்க் யூ அனைவருக்கும் வணக்கம் நான் அச்சே தலைவர் நவீன்குமார் நம்ம அச்சய மரக்கட்டளை மூலமா கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் நாள் வரையிலும் சாலையோரங்கள் இருக்கக்கூடிய நிறைய யாசகர்கள் மணல் பாதிக்கப்பட்டவங்க ஆதரவுட்ட நபர்கள் இவங்களை மீட்டெடுத்து மறுவாழ்க்கை நம்ம கொடுத்துட்டு இருந்தோம் இதுநாள் வரையிலும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது நபர்களுக்கு மேல நாங்க மீட்டு மறுவாழ்க்கை கொடுத்திருக்கோம் இதற்காக ஈரோட்டை நம்ம வந்து காப்பாக்கமும் நடத்தி வந்துகிட்டு இருக்கோம் எல்லா மக்களோட உதவிகளால ஒரு இடம் எங்களால் வாங்க முடிஞ்சது இப்ப வந்து அந்த இடத்துல வந்து வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காப்பகம் யாசகர்களுக்காக பர்டிகுலரா அவங்களுக்காக நம்ம கட்டுறதுக்கு ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுத்திருக்கோம் அதுல நாங்க நிறைய மீட்டு வரக்கூடிய நிறைய நபர்களை தனித்தனியா பிரிச்சு வைக்கணுங்கிறதுக்காக தனியா அதுலயே ஒரு முதியோர் இல்லம் அதுலயே ஒரு மணல காப்பகம் அங்கேயே வந்து ஒரு ஆதரவற்றான இல்லம் அது மட்டும் இல்லாம யாசகர்களுக்கான ஒரு மறுவாழ்வு இல்லம் இது எல்லாமே அங்கேயே நம்ம உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சிகள் எடுத்திருக்கோம் அதோட இல்லம் கட்டுறதுக்கு நாங்க வந்து ஒரு மொய் நூத்தி ஒண்ணு அப்படிங்கிற ஒரு திட்டத்தை இனிஷியேட் பண்ணிருக்கோம் நூத்தி ஒருவா அப்படிங்கிறப்ப நிறைய இளைஞர்கள் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க நிறைய நபர்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஸ்கீமை நாங்க எடுத்திருக்கோம் மொய் நூத்தி ஒண்ணு அப்படின்னா என்னன்னா நம்ம தெரிஞ்ச சொந்தக்காரங்களுக்கு போயிட்டு நம்ம நூத்தி ஒருவா அவங்களோட விசேஷ நாட்கள்ல திருமண நாட்கள் நூத்தி ரூபா மொய் வைப்போம் தெரியாத ஆதரவற்றவங்களும் நம்மளோட சொந்தக்காரங்க தான் அப்படிங்கறத புரிய வைக்கிறதுக்காகவும் சோ இந்த விஷயத்த நாங்க இனிஷியேட் பண்ணிருக்கோம் இந்த நூத்தி ஏழு ரூபா நீங்க கொடுக்கக்கூடிய சிறிய உதவி பேர்த்தோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இதே மாதிரி பதினஞ்சாயிரம் நபர்களை ரீச் பண்ணி நம்ம வந்து ஒரு சின்ன கட்ட முடியும் இப்ப நூத்தி ஒரு ரூபாங்கிறது நீங்க தனிப்பட்ட முறையிலயும் பண்ணலாம் இல்ல உங்க குடும்பத்துல ஐந்து பேர் இருந்தா ஐநூத்தி அஞ்சு ரூபா பண்ணலாம் இல்ல பத்து பேர் இருந்தா ஆயிரத்தி பத்து ரூபா கூட பண்ணலாம் உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இதை பத்தி ஷேர் பண்ணுங்க அவங்களோட வாட்ஸ்அப் உங்களோட இன்ஸ்டா எல்லாத்திலயுமே இதை பத்தி ஷேர் பண்ண சொல்லி ஹெல்ப் பண்ணி கொடுங்க பல ஆதரவற்றவங்க சுருங்கிய தோல் உள்ளவங்க நிறைய நடுங்க கைகளுக்கு ஆதரவா எப்போதுமே நம்ம இருப்போம் அப்படிங்கறத நம்ம காமிக்கணும் யாசகமற்ற ஒரு தேசத்தை நம்ம உருவாக்குவோம்